மெலட்டூரில் பாஜகவினர் இராணுவ வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி பேரணியாக சென்றனர். பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை அழித்து சிந்தூர் ஆபரேஷன் வெற்றிக்கு பாடுபட்ட இந்திய ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவித்தும் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தியும் பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை அழிக்க போராடி உயிர் தியாகம் செய்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் அம்மாப்பேட்டை ஒன்றியம் மெலட்டூரில் மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் தலைமையில் முன்னாள் ஒன்றிய தலைவர் தெய்வகுமார், அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய தலைவர் கருப்பு கார்த்தி முன்னிலையில் பாஜகவினர் தேசிய கொடியேந்தி கட்சியினர் ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலத்தில் வெற்றிக்கு பாடுபட்ட இந்திய ராணுவ வீரர்களுக்கு வாழ்த்து கூறியும் பாரத மாதாவுக்கு ஜே, பாரத பிரதமருக்கு ஜே என கோஷங்கள் எழுப்பினர். ஊர்வலம் பிள்ளையார் கோவிலிலிருந்து புறப்பட்டு பேருந்து நிலையம் வரை வந்து முடிந்தது. ஊர்வலத்தில் பாஜக ஒன்றிய நகர நிர்வாகிகள், கட்சியினர் மற்றும் சிறுவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, தேச ஒற்றுமை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தேச ஒற்றுமை வாழ்கவே, வெல்க வெல்க வெ- பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.